Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிற இன்ட்ரெஸ்டிங் டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானுக்கு எல்லாருக்குமே தெரியும் ஆறு முகங்கள் இருக்குது இருக்குது அப்படின்ட்டு. அந்த ஆறு முகங்கள் என்ன, எதனால் அவருக்கு அந்த ஆறு முகம் வந்துச்சு அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்கள் எல்லாத்துக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், புதுசாகவும் இருக்கும். நிறைய நீங்கள் இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், லேட் பண்ணாமல் டைரெக்டாக வந்து டாபிக் போயிடலாம். ஃபஸ்ட்டு முருகப்பெருமானுக்கு ஆறு முகங்கள் இருக்குன்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா? அந்த முகங்கள் வந்து எந்தெந்த விதமான முகங்கள் அப்படின்னு நான் சொல்லிட்டு, அந்த முகங்கள் வந்து எதை எதை குறிக்குது, எதனால் அந்த முகம் வந்துச்சு, ஒவ்வொரு முகத்துக்கும் ஒவ்வொரு கதை இருக்கும் பார்த்தீங்களா? அது வந்து என்ன இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஃபஸ்ட்டு அந்த ஆறு முகம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, மழலை முகம், ரெண்டாவது ஞான முகம், மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா அருள் முகம், ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீரமுகம், அதுக்கப்புறம் வெற்றி முகம், அதுக்கப்புறம் ஆறாவது இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து அருள்முகம் தான். இப்போ இந்த ஆறு முகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் இருக்கக்கூடிய ஒரு ஐந்து முகங்கள் இருக்குது பார்த்தீங்களா? அந்த ஐந்து முகங்கள் வந்து எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சபூதங்களை குறிக்கின்றது. பஞ்சபூதங்களை நம்ம எல்லாருக்குமே தெரியும், நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த அஞ்சு பஞ்சபூதங்களை வந்து குறிக்கின்றது. அது போக ஆறாவது இருக்கக்கூடிய அந்த ஆறாவது முகம் தான் பார்த்தீங்க அப்படின்னா உயிர் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளுக்கும் இருக்கக்கூடிய ஒரு முகம் வந்து ஆறாவது முகம் அப்படிங்கிறது வந்து குறிக்குது. ஸோ அஞ்சு முகம்ங்கிறது பஞ்சபூதமும், ஆறாவது முகம் அப்படிங்கிறது வந்து உயிருள்ள ஜீவன்களுக்கு குறிக்கின்றது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் வந்து அம்மா அப்பா அவங்க ரெண்டு பேரோட கலவையாக வந்து இருக்காரு, ஓகேங்களா? எதுக்காக எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அம்மா அப்பாவோட கலவையாக தான் இருப்பாங்க. முருகப்பெருமானுக்கு சிறப்பு என்னன்னா, அவன் அப்பாவோட நெற்றிக்கண்ணிலேருந்து பிறந்தாரு, அம்மாவோட சக்தி வந்து அவர் கையில் இருக்குது. ஸோ அதனால் அவர் வந்து முருகப்பெருமான் வந்து அம்மா அப்பா அவர்களோட கலவையாக வந்து இருக்கின்றார். அதனால தான் பார்த்தீங்கன்னா அம்மாவோடைய ஒரு முகமும் ரிமைனிங் இருக்கக்கூடிய ஐந்து முகங்கள் பார்த்தீங்கன்னா அது அப்பாவோட முகங்கள், சரிங்களா? ஸோ ஆறு முகத்தில் வந்து ஒரு முகம் வந்து அம்மாவோடையது, மி ரிமைனிங் இருக்க அஞ்சு முகம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அப்பாவுடைய முகம். ஸோ இந்த அம்மாவுடைய ஒரு முகம், அப்பாவினோட ஐந்து முகம், இந்த ரெண்டும் சேர்ந்ததாக பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு ஆறு முகம் அப்படின்னு சொல்லிட்டு ஆனதுக்கான காரணம். இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்கன்னா மழலை முகம், ஞான முகம், அருள் முகம், வீரமுகம், வெற்றி முகம், அன்பு முகம் அப்படின்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா? இந்த ஆறு முகத்துக்கு உண்டான என்னென்ன மீனிங் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மழலை முகம். மழலை அப்படின்னாலும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், முருகப்பெருமான் வந்து ஒரு குழந்தை மாதிரி. ஸோ அவர் ஒரு மயில் மீது ஏறி விளையாடக்கூடிய ஒரு முகத்தை குறிப்பது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மழலை முகம். ஸோ மழலை முகம்னா குழந்தைங்க நம்ம வீட்டில் வந்து விளையாடுறாங்களா, அதுக்கு வந்து நம்ம அதை கம்பேர் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி முருகப்பெருமான் வந்து மயில் மீது ஏறி விளையாடுறாரு பார்த்தீங்கன்னா அந்த அழகை குறிப்பது பார்த்தீங்கன்னா மழலை முகம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஞான முகம். ஞானம்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், அறிவு. இந்த உலகத்தில் எல்லாமே வந்து அறிவு அறிவு கூர்மையாக யோசிக்கக்கூடியது ஞான முகம். ஸோ ஈசன் இருக்கா பார்த்தீங்களா, ஈசனுடன் வந்து முருகப்பெருமான் பேசிய ஞான மொழியை குறிப்பது பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஞான முகம். இது சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் அப்படிங்கிற பிரணவ மந்திரத்தோட பொருளை வந்து முருகப்பெருமான் அவர் அப்பாவுக்கு வந்து எடுத்துரைத்த முகம். ஸோ அது வந்து ஞான முகம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க மூணாவது இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா அருள்முகம். அருள்முகம் அப்படின்னா அடியார்கள், அதாவது அடியார்கள்னா யாரு? நம்ம தான். ஸோ மக்களுடைய வினைகளை தீர்க்கக்கூடிய முகம் வந்து பார்த்தீங்கன்னா அருள்முகம். ஸோ அருளை வழங்கக்கூடியதுனால, அருளை வந்து மக்களுக்கு வழங்கக்கூடியதுனால, பக்தர்களுக்கு அடியார்களுக்கு அவங்களுக்கு வழங்கக்கூடியதுனால அவர்களுடைய வினைகளை தீர்க்கக்கூடிய முகமாக மாறியது மூன்றாவது முகமாகிய அருள்முகம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான்காவது முகம் வந்து வீரமுகம். இந்த வீரமுகத்தில் தான் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான கையில் இருக்கக்கூடிய வேல் வந்து அவர் வாங்கி நின்ற முகம் வந்து வீரமுகம். ஸோ முருகப்பெருமான் வேலோட இருந்தாதான் வீரம். ஸோ வேலுண்டு வினையில்லை, வேல் ஈக்குவல் டு murugan. ஸோ முருகன்னா வேல், வேல்னா murugan, ரெண்டுமே வந்து வேற வேற இல்லை. ஸோ வேலை வந்து அம்மா கிட்ட இருந்து வாங்கி கம்பீரமாக நின்றார் பார்த்தீங்களா, அந்த வீரமுகம் வந்து பார்த்தீங்கன்னா நான்காவது முகம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வெற்றி முகம். அவங்க அம்மா கொடுத்த அந்த வேலை வைத்து சூரரை வந்து வதைச்சார் பார்த்தீங்களா, அந்த முகம் வந்து வெற்றி முகம். ஸோ ஒவ்வொரு முகத்துக்கும் ஒவ்வொரு கதை நான் சிம்பிளாக சொல்கிறேன். உங்களுக்கு கதையாக சொல்லணும் அப்படின்னா அந்த வீடியோ வந்து ஒன் ஹவர் மேலே போகும். ஸோ நான் சிம்பிளாக சொல்லியிருக்கேன். வெற்றி முகம் அப்படின்னா சூரரை வந்து அவர் வதைச்சு அவருடைய முகம் வந்து காட்டியிருப்பார் பார்த்தீங்களா, அந்த முகம் வந்து வெற்றி முகம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆறாவதாக இருக்கக்கூடியதை பார்த்தீங்கன்னா அன்பு முகம். அதாவது இவர் வந்து அவருடைய காதலியான வள்ளியை வந்து மனம் புரிய வந்து ஒரு வேடத்தில் வந்தார். அந்த முகம் வந்து அன்பு முகம். ஸோ இந்த என்னுடைய ஆறு முகங்கள் வந்து எதை எதை குறிக்குது அப்படிங்கிறத வந்து இதை முருகப்பெருமானே அவரே வந்து அவருக்கு மொழிஞ்சிருக்காரு. அது மொழிந்ததாக வந்து ஒரு விளக்கம் இருக்கின்றது. ஸோ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு முகத்துக்கான விளக்கம் கொடுப்பாரு. ஆனால் என்னுடைய ஆறு முகத்துக்கு என்ன விளக்கம் அப்படிங்கிறத நானே வந்து மொழிபெயர்த்துள்ளேன் அப்படி சொல்லி முருகப்பெருமான் வந்து அவரே வந்து கூறி கூறியிருக்கிறத வந்து ஒரு சில நூல்களை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆறு முகம். ஸோ சிம்பிளாக வந்து அவர் குழந்தைத்தனமாக விளையாடினது, அதுக்கப்புறம் அவங்க அப்பாவுக்கு வந்து அவர் வந்து ஓம் அப்படிங்கிற பிரணவ மந்திரத்தோட பொருளை வந்து உபசரித்தது, அதுக்கப்புறம் மக்களாகிய பக்தர்களுக்கு நம்மளுடைய வினைகளை தீர்க்கக்கூடிய ஒரு முகம், அதுக்கப்புறம் அவங்க அம்மா கிட்டேருந்து வேலை வாங்கி வீரமாக நின்ற ஒரு முகம், அந்த வேலை வைத்து சூரரை வந்து வதம் செய்த முகம், அதுக்கப்புறமா அவருடைய மனைவியான வள்ளியை வந்து காதலித்து மனம் புரிய வந்த இன்னொரு வேடமாகிய முகம். ஸோ இந்த ஆறு முகம் தான் பார்த்தீங்கன்னா ஆறு முகமாக வந்து முருகப்பெருமானை வந்து அவருக்கு அவர் மொழிந்ததாக ஒரு விளக்கம் வந்து இருக்கின்றது. ஸோ இப்போ இந்த ஆறு முகத்தை வந்து நம்ம லைஃப்பில் நம்ம எப்படி அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னா, மழலை முகம் அப்படின்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அது வந்து முருகப்பெருமான் நமக்கு எப்படி கொடுப்பாரு அப்படின்னா பக்தர்களோட ஆசைகளை வந்து பூர்த்தி செய்யக்கூடியமா ஒரு முகமாக வந்து அவர் மழலை முகத்தில் வந்து நமக்கு காட்சி தர்றாரு.
இதுக்கு முன்னாடி நான் சொன்ன ஆறு முகம் வந்து முருகப்பெருமான் வந்து அவரை பற்றி அவரே மொழிஞ்சிருக்காரு. ஸோ இந்த ஆறு முகத்தை வச்சு முருகப்பெருமான் நமக்கு வந்து எதுக்காக அருள் பாலிக்கிறார் அப்படிங்கிறத வந்து நான் இப்போ சொல்கிறேன். மழலை முகம் அப்படின்னா பக்தர்களோட ஆசைகளை வந்து பூர்த்தி செய்யறதுக்காக அவர் வந்து அவதாரம் எடுத்த ஒரு முகம் கூட சொல்லிக்கலாம். அது வந்து மழலை முகம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஞான முகம் அப்படின்னா அவங்க அப்பாவுக்கு எப்படி அவர் ஓம் அப்படிங்கிற பிரணவ மந்திரத்தோட பொருளை சொன்னாரோ அதே மாதிரி பக்தர்களாகிய நமக்கு நம்ம கிட்ட இருக்க அறியாமையை வந்து ஒழிச்சிட்டு நமக்கு வந்து ஒரு அறிவை வந்து நிலைநிறுத்தக்கூடிய ஒரு முகம் வந்து ஞான முகம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அருள் முகம். அது வந்து என்னென்னா பக்தர்களோட நம்மளோட ஆழ் மனசில் வந்து புதைஞ்சி கொடு இருக்கக்கூடிய எண்ணங்களை வந்து வெளிக்கொண்டு வரக்கூடிய ஒரு முகம் வந்து பார்த்திங்கன்னா அருள்முகம். அதுக்கப்புறமா வீரமுகம் வந்து நமக்கு எப்படி வரும் அப்படின்னா இந்த யாக யக்கியம்னு சொல்லும்போது இந்த யாக யக்கியங்களை செய்ய வந்து நமக்கு துணையாக இருக்கக்கூடிய ஒரு முகம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த நான்காவதாக இருக்கக்கூடிய வீரமுகம். அதுக்கப்புறமா அஞ்சாவதாக இருக்கக்கூடிய வெற்றி முகம் வந்து என்ன அப்படின்னா நல்லவங்களை வந்து காப்பாற்றி தீயவர்களை வந்து தண்டிக்கக்கூடிய ஒரு முகம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஐந்தாவது முகமாக இருக்கக்கூடிய வெற்றி முகம். அதாவது நம்மக்கிட்ட இருக்க கெட்டவங்களையெல்லாம் நம்மக்கிட்ட இருந்து நீக்கி நல்லதை வந்து நமக்கு நிலைநிறுத்தக்கூடிய ஒரு முகமாக நம்ம நம்ம லைஃப்பில் வந்து முருகப்பெருமான் நமக்கு அஞ்சு அஞ்சாவது முகத்தில் நமக்கு காட்சி தராரு. ஆறாவது முகம் பார்த்தீங்க அப்படின்னா அதுதான் அன்பு முகம். அதாவது பக்தர்களோட அன்பு அப்படிங்கிற சுடரை வந்து ஏற்றி இன்பத்தை வந்து நிலைநிறுத்தக்கூடிய ஒரு முகம் அப்படிங்கிறது வந்து முருகப்பெருமானுடைய ஆறு முகங்கள், அதாவது ஆறாவது முகம். ஸோ இப்படி இந்த ஆறு முகங்களுக்குமே பார்த்தீங்கன்னா தனித்தனியான ஒரு சிறப்பம்சமும் ஒரு முக்கியத்துவமும் இருக்குது. முருகப்பெருமான்னா ஆறு முகங்கள் பன்னிரெண்டு கரங்கள் தெரியும். ஆனால் அந்த ஆறு முகங்களில் எந்தெந்த முகம் வந்து நம்ம லைஃப்பில் வந்து நமக்கு அவர் எதுக்காக வந்து அதை அப்ளை பண்ணுறாரு, எந்தெந்த முகத்தை வணங்கினா நமக்கு என்னென்ன பலன் கிடைக்கும். அதே மாதிரி முருகப்பெருமான் வந்து அவருடைய வரலாற்றில் வந்து அந்த ஆறு முகங்களை அவர் எப்படி பயன்படுத்தியிருக்காரு அப்படிங்கிறதையும், அந்த ஆறு முகங்கள் நம்ம லைஃப்பில் எதுக்காக அவர் காட்சி தராரு அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஆறு முகங்கள் நம்ம வணங்குறதுனால நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா ஞானம், வீரம், அன்பு, ஆற்றல், வெற்றி, அருள் அப்படிங்கிற இந்த அனைத்துமே கிடைக்கும். அதாவது murugan அப்படின்னா முருகு. ஸோ முருகு அப்படின்னா அழகு, இளமை அப்படின்னு நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் முருகப்பெருமானை வணங்கிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அழகும் இளமையும் வந்து கிடைக்கும். ஸோ நம்ம வந்து அழகுக்காக பியூட்டி பார்லர் போகிறோம், சரியா இளமையாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம என்னென்னமோ பண்ணுறோம். ஸோ நீங்கள் ஆன்மீகமாக போனீங்க அப்படின்னா அதுக்கு சிம்பிளாக நீங்கள் முருகப்பெருமானை மனசார உங்களோட அன்பை மட்டும் நீங்கள் அவர் கொடுத்தீங்கன்னா போதும், உங்களுக்கு அழகும் இளமையோ வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து செல்வங்களையும் அவர் கொடுப்பாரு. ஆனால் நீங்கள் அவருக்கு கொடுக்கக்கூடிய வந்து உங்களுடைய உண்மையான அன்பை மட்டும்தான் அவர் எதிர்பார்ப்பார். நீங்கள் ஒரு உண்மையான அன்பை மட்டும் கொடுத்துட்டீங்கன்னா அவர் உங்களுக்காக என்ன வேணால் கொடுப்பாரு. சிம்பிளாக இப்போ நம்ம அம்மா வந்து நம்ம மேலே எவ்வளோ ஒரு அன்பு வச்சுருக்காங்க, அவங்க வச்சிருக்க நம்ம மேலே வச்சிருக்க உண்மையான அன்புக்கு நம்ம என்ன கேட்டாலும் அவங்க நமக்கு செய்வாங்க. ஸோ அதே கான்செப்ட் தான் இந்த இடத்துல பக்தர்கள் நம்ம வந்து குழந்தைகளாகவும் நமக்கு எல்லாத்தையுமே செய்யக்கூடிய ஒரு அம்மா அப்படிங்கிற ஸ்தானத்தில் வந்து முருகப்பெருமான் இருக்கார். ஸோ முருக பக்தர்கள் எல்லாருக்குமே தெரியும், முருகப்பெருமானை நம்புறவங்க யாருமே வந்து லைஃப்பில் ஏமாந்ததில்லை.
எல்லாத்தையுமே அவர் கொடுப்பாரு. ஃபஸ்ட்டு வந்து சோதிப்பார். நீ பணத்துக்கு ஆசைப்படுறியா, இல்லை வசதிக்காக ஆசைப்படுறியா, நீ எதுக்காக என்னை தேடி வர, இதெல்லாம் கொடுத்தா நீ வந்து என்னை விட்டு போயிடுவியா, இல்லை எது வந்தாலும் இல்லைனாலும் என்கிட்ட நீ உண்மையான அன்பாக இருக்கியா, என்ன நீ வந்து மனசார நம்புறியா அப்படிங்கிறத அவர் ஒரு டெஸ்ட் பண்ணுவார். ஸோ உங்களுக்கு வர கஷ்டங்கள் எல்லாமே ஒரு டெஸ்டிங்கும், அதில் வந்து நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி நீங்கள் லைஃப்பில் யார் இருந்தாலும் இல்லைனாலும் உங்களால் உங்கள் திறமை வச்சு முன்னேற முடியும் அப்படின்னு ஒரு டெஸ்டிங் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த டெஸ்டிங் தான் முருகப்பெருமான் வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய கஷ்டங்கள். அது கஷ்டங்களாக நீங்கள் நினச்சிக்காம இது மூலிமா நமக்கு ஏதாவது ஒன்று வந்து நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டை மட்டும் நம்ம வந்து நல்லா ஸ்டாண்டர்டாக புரிஞ்சுக்கணும். ஸோ இன்றைக்கி நான் இன்றைக்கி சொல்லியிருக்க இந்த இன்ஃபர்மேஷன் உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ என்னோடய சப்ஸ்கிரைபர், பார்க்குற வியூவர்ஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுடைய அருள் கிடைக்கவும் உங்களுடைய அனைத்து வேண்டுதல்களும் நிறைவே நியாயமான வேண்டுதல்கள் நிறைவேறுவதற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம வீடியோவில் இருக்க இன்ஃபர்மேஷன் உங்கள் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட நான் உங்கள் நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? Bye bye, thank you. All subscribers and வியூவர்ஸ்க்கு வந்து என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.